இந்த 100 நாள் திட்டம் எப்ப வந்தது? இந்த 100 நாள் திட்டம் 2005ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமையில் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான இடங்களை வெற்றி பெற்று அன்றைய பொருளாதார நிபுணர் மோடிஜி அவர்களை பிரதமராக்கும் பொழுது குறைந்தபட்ச செயல் திட்டத்தை கொடுக்கிற பொழுது ஏழைகள் நிலமில்ல மன்மோகன் சிங் நம்முடைய ஏழைகள், நிலமற்றவர்கள், விதவைகள், ஊனமுற்றவர்கள், கூலி தொழிலாளர்களுக்காக குறைந்தபட்ச செயல் திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று அன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அதே போல திராவிட முன்னேற்ற கழகம், இந்தியாவிலே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் போராடி கொண்டு வந்த திட்டத்தை இன்றைக்கு மோடி எம்பி தேர்தல் என்ன சொன்னாரு? 100 நாள் வேலை 125 நாள் ஆக்கிறனார். ஆக்கிறேன்னு சொன்னாரா? இப்ப இருக்கிறது போச்சு, இன்னும் ஆகி போச்சு. அதை சொல்லத்தான் உங்களை அழைத்து வந்திருக்கிறார்கள். நாங்கள் உங்களுக்காக போராடுகிறோம். ஆனால் எல்லாரும் ஒரு கருத்தை சொல்றாங்க, நான் உங்களுக்கு தெரியாத கருத்தை சொல்றேன். நம்ம தமிழ்நாட்டுல 2.75 ரேஷன் கார்டு இருக்குது. இப்ப அவங்க கொண்டு வந்திருக்கிற சட்டத்துல 92 லட்சம் பேர் நீங்க பயன்பெற முடியாது என்று சொல்லுகிறார்கள். அதுல இந்த விக்கிரவாண்டி ஒன்றியத்தில் இருக்கிற 52 ஊர்ல எத்தனை பேரும் தெரியாது. எவ்வளவோ பேர் வசதியானவர்களா வந்திருக்கிறாங்க. 10 ஏக்கர் 5 ஏக்கர் நிலம் வச்சிருக்கவங்க அந்த பக்கம் நிற்கிறாங்க. யாருக்காக? ஆனால் ஒன்றை மட்டும் நான் சொல்கிறேன், நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக அல்லாமல் நான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய விவசாய தொழிலாளர் அணி செயலாளராக சொல்கிறேன். இந்த மோடி அல்ல, யார் நினைத்தாலும் தமிழ்நாட்டில் இந்த 100 நாள் திட்டத்தை ஒழிக்க முடியாது. அதற்குண்டான மாற்று சிந்தனையில் நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சியில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிக்குமார், அதே போல எங்கள் கழகத்துடைய நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி அவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற IAS ஆபீசர்லாம் உட்கார்ந்து உங்களை எப்படி இந்த வேலையை காப்பாற்றுறதுன்னு இன்றைக்கு சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் புதல்வர் 1000 ரூபாய் கொடுக்கணும், ஊனமுற்றவருக்கு சைக்கிள் கொடுக்கணும், பட்டா கொடுக்கணும், பாலம் கட்டணும், ரோடு போடணும். எது செய்தாலும் இந்த 100 நாள் திட்டம் தமிழ்நாட்டில் நிறைவேற்றுவதற்கு முதலமைச்சர் தயாரா இருக்கிறார்.